குட்டி சூப்பரானங்க பாருங்கள். இது வந்து ரெட் லொபாட்டினோட சீட்ஸு சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி ப்ளக் பண்ண வந்தேன். எப்படி இருக்கு பாருங்கள். How about this red hybrid இருக்குல்ல, அதோட சீட்ஸ் போட்டு வந்ததுப்பா. இது மாதிரி எம்பிட்டு பேரை நானும் பார்க்குறது சொல்லுங்கள். உள்ளுக்குள்ளே அந்த கண்ணை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஷார்ப் ஷார்ப்பாக எப்படி இருக்குது பாருங்கள். 3 இப்படி வந்திருக்கு, 3 அப்படி வந்திருக்கு. This is my new hybrid. எப்படி இருக்குது? பியூட்டிஃபுல்லாக இருக்கா? சீட் போட்டு வந்தது இது. பியூட்டிஃபுல் பிங்க் ப்ளாய் சூப்பராக இருக்கா? சிங்கப்பூர் ஸ்லிம் பாருங்கள் எப்படி பூத்துருக்குன்னு. ஸ்லிம்மாக தான் இருக்குது, பட் அங்கங்கே அந்த எல்லோ கலரில் பேட்ச் பேட்சாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி சம்டைம் வருது. சிண்ட்ரலா ஒருத்தவங்களுக்கு விட்டு போச்சு, நான் இன்றைக்கி எடுக்க வந்தேன். இங்கே பாருங்கள் சிண்ட்ரலா. இது வந்து ஒருத்தவங்களுக்கா பேக்கிங் வரும்போது வரும்போது வந்து நான் எடுத்துகிட்டு போவேன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ ஹெல்த்தியான திக்கான எப்படி பல்ப் பாருங்கள், செம்ம சூப்பர் இல்லை, ரொம்ப அழகாக இருக்குதுமா. பிங்க் ஸ்டார் ஸோ ஸ்வீட் இல்லை, ஸோ ஸ்வீட். செல்லக்குட்டிகளா என்ன தெரியுமா, இன்றைக்கி நாளைக்கு நாளை கழிச்செல்லாம் பேக்கிங் கிடையாது. ஆர்டர்ஸும் மண்டேக்கு மேலே தான். 8973385884 என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஊர் பின்கோடு இல்லைன்னா நம்ம வந்து ரிப்ளை பண்ணுறது இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி இருந்தால் சில பேர் வந்து ரெயின் லில்லி இருக்கா, மோஸ் ரோஸ் இருக்கா அப்படின்னு ஒரு வார்த்தையோட சில பேர் வந்து ஹை அப்படின்னு போடுறாங்க. தயவுசெய்து இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சம்டைம்ஸ் நான் பேக்கிங்கில் இருப்பேன், இல்லை இந்த மாதிரி வந்து இங்கே பாருங்கள் புல் அவ்வளோ இருக்குது, இந்த லைன் ஃபுல்லாக இந்த புல் எடுக்கிறதுக்கு வருவேன். இந்த மாதிரி நான் வேலை பார்த்துட்ருக்கப்ப சம்டைம்ஸ் என்ன பண்ணுவேன், ஒரு கையாலே இப்படி பார்த்துட்டு இருந்துட்டு சேவ் பண்ணிவிடுவோம். ஏன்னா நம்ம சேல் அப்படின்னு நம்ம கொடுக்குறது நான் சொல்லியிருக்கேன் கேட்லாகில் கிடையாது தங்கங்களா. WhatsApp status or community post இந்த மாதிரி போடுவோம். உங்களோட பேரை நான் சேவ் பண்ணி வச்சுட்டா தான் இது ஒரு நார்மலான ஒரு விஷயம். இப்போ ஆன்லைனில் பேரை சேவ் பண்ணி வைக்காம வெறும் பேரை வச்சு நான் எப்படி எவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சு வச்சு இது பண்ணுறது சொல்லுங்கள். அதனால் தயவு செய்து பேர் ஒரு பின்கோடு இல்லைன்னா ரிப்ளை வராது, அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம ரிப்ளை தரலன்றதுக்காக நீங்கள் கோவப்பட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறதோ இல்லை கோவப்பட்டு நீங்கள் வந்து மெசேஜ் வைக்கிறதோ அது வந்து நல்லதில்லை. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். டீ சீரிஸ் பாருங்கள், அழகாக அங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. வாவ், மரம் பாருங்கப்பா ஃபுல்லாக எப்படி சோலையாட்டம் இருக்குது. ஈவினிங் பார்த்தா காற்று அப்படி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். அப்படியே சோலைனா சோலை தான், அப்படி ஒரு சோலை. இது வந்து ஒரு டோட்டலான ஒரு வீடியோ வச்சுக்கோங்களேன். டோட்டல்னா அது இதுன்னுலாம் இல்லை, மொத்தமாக ஒரு கேர் அந்த மாதிரி சொல்லி இது பண்ணலாம். இது வந்து ஞாபகம் இருக்கா? இது ஒரு தொட்டி, இது ரெண்டாவது தொட்டி, 3, இந்த 4 தான் இங்கே. இதில் உள்ள பேலன்ஸில் இன்னொரு ஒரு பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். இது என்னென்னா தென்காசி பக்கத்தில் ஒரு ஊருக்கு 10 நாள் கழித்து 11வது நாள் என் கைக்கு கிடச்சி அதை நானும் அகிலாவும் ஊண்டி வச்சோம். அதுலேருந்து பூத்தது தான் பார்த்துங்க. இதிலே பார்த்துங்க 1 2 3 4 5 6 7 8 9 10 இது வந்துச்சு தானே, மிச்சம் எது வந்து பூக்கலை. ரீசன் என்ன தெரியுமா, நான் ஊண்டி வச்சதோட சரி, அன்றைக்கி நான் ஊண்டி வச்சதை ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா 10 நாள் கழிச்சு என் பிளான்ட்டு, அதாவது கஸ்டமர் கையிலேருந்து அவங்க கையில் போய் கிடைக்காம அவங்க ஃபோன் எடுக்காமல் கொள்ளாமல் ரிட்டர்ன் வந்துருச்சு. 4 பார்சல் ஏதோ ரெசார்ட்டுக்கு எதுக்கோ வாங்கினாங்க, அது ஏதோ இன்டீரியர்னு சொல்லி. அதுக்கப்புறம் திரும்ப நம்மளுக்கு நம்மளே கொரியர் சார்ஜஸ் போட்டு, தெரியுமா இல்லையா? ஏன்னா பாவம் 4 பார்சல். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சிஸ்டர் பரவாயில்ல நீங்கள் அனுப்ப வேண்டாம், அது எப்படியோ மிஸ் ஆகிடுச்சு விட்டுருங்கன்னாங்க. ஏடா பாவீங்களா, 4 பார்சல் இது, 4 பார்சல் இது, அது எப்படி நம்ம விட முடியும் அப்படின்னு எனக்கு ரொம்ப அவங்க சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பரவாயில்ல விடுங்க அப்படின்னா, அது எப்படி நம்ம விட முடியும், நம்மக்கிட்ட தோட்டத்தில் கண்ணா பின்னான்னு வந்துட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம எது இந்த கலர் மிஸ் பண்ணிட்டேன் பாருங்க சொல்கிறதுக்கு, இது ஒன்று அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், திரும்ப பிளான்ட்டு தான் எடுத்து கொடுத்து அனுப்பிட்டு அவங்களுக்கு வந்து நான் மெசேஜே வச்சுட்டு ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்புங்க சிஸ்டர்னாங்க. அப்புறம் ப்ரொஃபஷனல் கொரியர் இது பண்ணி அவங்கள தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அப்புறம் வாங்கிட்டாங்க. அவங்க வாங்கிட்டு மெசேஜ் வச்சாங்க, ஓகே சிஸ்டர் நல்லபடியாக கிடச்சிருச்சுங்க பாருங்க, திக் திக் ஸ்டெம்மாக எப்படி வச்சுருக்கோன்னு. இப்போ இவ்வளவும் இருக்குதுல்லப்பா, இது என்னன்னா ப்ரூனிங் இல்லாமல் இது நிறைய கலர்ஸ் வந்து இதில் பூக்கள் ஒரு 11 12 கலர்ஸ் தான் இதில் பூத்துருக்கு நம்மளுக்கு. இதை கட் பண்ணி கட் பண்ணி ப்ரூனிங் இருந்தாலும் நிறைய பூக்க ஆரம்பிக்கும். இதுதான் நீங்கள் சொல்கிற சில பேர் சொல்கிறதுன்னு நினைக்கிறேன். ஃபீட்பேக்ஸ் போடுறேன் பாருங்கள், பெங்களூர் கிளைமேட்டுக்கே அவ்வளோ சூப்பர் சூப்பராக வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் மெசேஜஸ் போடுறாங்க. இப்படி வளர்ந்தது இப்போ நம்ம தோட்டத்தில் டெய்லி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கஸ்டமர் கொடுக்கணும்ல, அது எப்படி வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இது நம்ம கட் பண்ணவே இல்லை, இப்படியே வளர்ந்துருக்குது. அதனால் இது பார்க்க இப்படி இருக்குது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பூவும் நிறைய இல்லை, ஹெல்த்தியாக இருக்குது. ஆனால் அங்கே வந்து நம்மளுக்கு பூ நிறைய வருதுங்க பாருங்கள். பாதி இதில் வச்சோன்னு நினைக்கிறேன், அதான் பாதி அதில் இல்லாத கலர்ஸ் இதில் பூத்துருக்குது பாருங்கள். 2 தொட்டியில் வச்சது இந்த டார்க் பீச்சு இதெல்லாம் வந்து இல்லை அதில். ஸோ அதனால் கொடுக்குற கட்டிங்ஸை தயவுசெய்து குட்டி குட்டி குட்டியாக உடச்சி நட்டு வைங்க, வெயிலில் வைங்க, ரெகுலர் ப்ரூனிங் பண்ணுங்கள். அப்புறம் வேரிகேட்டட் லீஃப் பூக்குமான்னு கேட்குறவங்களுக்கு பூத்துருக்கு பாருங்கள். வேரிகேட்டட் லீஃப்லேயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வேரிகேட்டட் லீஃப் இருக்குது. சிங்கிள் பூத்துருக்கு பாருங்களேன். இதெல்லாமே தங்கங்களுக்கு நேற்றுக்கு சேல் நம்ம போட்டது. ஆக்சுவலி இதெல்லாமே வந்து நான் இலை இது பண்ணாமல் அந்த தடவை அனுப்புகிறேன் தங்கங்களுக்கு தனியாகவே நானும் சொல்லிட்டேன் மெசேஜ். இருந்தாலும் இந்த பூவெல்லாம் உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக ஒன்று, இன்னொன்று பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்றதுக்காக. ஆனால் தயவு செய்து இந்த பூக்களெல்லாம் இருக்கிறத சிசர்ஸ் வச்சு மனசை கல்லாக்கிட்டு கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா நட்டு வைங்க தங்கங்களா. இதெல்லாமே நான் மண்டே டிஸ்பேச் பண்ணுறேன். முடிஞ்சால் நான் இன்றைக்கே பண்ணிடுறேன், ஓகேவா? முடிஞ்சால் இன்றைக்கே நான் வந்து டிஸ்பேச் பண்ணிடுறேன். மண்கலவை ரெடி பண்ணது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். போய் இதுக்காக புதுசாக தார்பாய் வாங்கி அழகாக இது பண்ணி வச்சு மிக்கி மினிக்கு பயந்துட்டு ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி வச்சுட்டோன்னு இருந்தோம். ஆனால் அவனுங்க நம்மளோட மூலக்காரனுங்க ஒரு பக்கமாக அந்த பக்கம் இருந்து எப்படியோ இழுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி களைச்சி வச்சுருக்கானுங்க பாருங்கள். தார்பாயம் பிச்சு போட்டு. எனக்கு என்ன தோணுதுன்னா இதை பார்த்தோனுங்க பாருங்கள், தார்பாய் புது தார்பாய் எப்படி பிஞ்சு போய் கிடக்கு பாருங்கள். எனக்கு என்ன தோணுதுன்னா, குழந்தைங்க பார்த்துருக்கீங்களா, இது என்னன்னே தெரியாது. முட்டையை உடச்சி வைக்கிங்க, ஃப்ரிட்ஜை திறந்து மாவள்ளி கொட்டி வைக்கிங்க, க்ரீம் எடுத்து தப்பி வைக்கிங்க, அது மாதிரி தான் இதுங்க பண்ணியிருக்குதுங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டும் உட்காந்து பார்க்குறத பாருங்களேன். இருங்க அதுங்களை காமிக்கிறேன், மூஞ்சியை பாருங்களேன். ஏதாவது திட்ட தோணுமா? இல்லை திட்டினா தான் அதுங்களுக்கு ஏதாவது தெரியுமா சொல்லுங்கள். இருங்க வரேன். ஹாய், என்னடா வந்தோன்னே காலை தூக்கிடுவீங்கடா ரெண்டு பேரும். காலை தூக்கி அப்படியே உங்களை கொஞ்சம் இப்போ வாழை ஆட்டிக்கிட்டு வந்துடுங்க. அந்த பார்த்தீங்களா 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 பார்த்தீங்களா? நோ, நான் பண்ண மாட்டேன் இன்னைக்கு. சரி, வீடியோ முடிச்சுட்டு வரேன், ஓகேவா? அப்படியே காலைல எழுந்துச்சி வந்தோன்னே தோட்டத்தை அப்படியே ஒரு விசிட் அடிக்கணுங்க. அப்போ தான் மல்லிகைப்பூ நல்லா பூத்துட்டு பூ மொட்டு வச்சுட்ருக்கு பாருங்கள், சூப்பராக. இது என்ன தெரியுமா? கேந்தி பூ, I love you பூன்னு சொல்லுவோம். இதுக்கு ஏன் தெரியுமா I love you பூன்னு நாங்கள் சொல்கிறது? இருங்க நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 8 இது இருக்கும். அதில் ஒரு இந்த நீளமாக இருக்குல்ல, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐ, ஓகே, அப்புறம் வந்து LOVEYOU. அதனால தான் இதுக்கு பேர் I love you பூ. மூளை எங்கெல்லாம் வச்சுருக்கீங்க உங்கள் ஊருக்காரங்கெல்லாம் அப்படின்னு கேட்காதீங்க. இருங்க நான் திரும்ப சொல்கிறேன். ஒன்று பறிச்சுட்டு சாமிக்கு சொல்லலாமா? அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு, இருங்க. இதிலே பாருங்கள் கலர் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இதில் காமிக்கிறேன் இருங்க. இந்த பச்சை கலரில் இருக்குதுல்ல அந்த இதை பாருங்கள், நீளமாக இருக்குது. I LOVEYOU, I 1, LOVE 4, YY 3 4 3 8, 8 இது இருக்கும் பாருங்க இதில். நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், எல்லாம் I love you பூ, I love you பூ அப்படின்னு சொல்லிட்டு. காஸ்மோஸ்னு அப்புறமா தான் தெரியும். இங்கே பாருங்களேன், இன்னொன்று பிச்சிடலாமா? ஓகே இருங்க, இங்கே பாருங்கள், இதுலேயே காமிக்கிறேன். 8 இருக்கும் பாருங்கள் அந்த பச்சை கலரில். அங்கே பாருங்க, அது ILOVEYOU, I love you அப்படி இருக்கும். அதனால இதுக்கு பேர் I love you பூ. பேர் வச்சவன் மட்டும் போய் என் கையில் கிடைச்சான். செம்மையாக பேர் வச்சுருக்காங்கல்ல. என்ன பண்ணுவோம் கையில் கிடச்சா? அடி கொடுப்போமா? இல்லை ஒரு மாலையை போட்டுடலாம் இதே பூவாக கட்டி. பனியெல்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லைன்னு. மல்லிப்பூ பார்த்தீங்களா, மொட்டு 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 மொட்டா எவ்வளோ ப்ரூன் பண்ணுங்க, இது பெருசு பெருசாக வருது. திரும்ப ஒரு தடவை இதை கவாத்து பண்ணணும். சாத்துக்குடி நிறைய இது பண்ணாரு. சாத்துக்குடி என்னன்னா ஒரு பக்கம் கருகுதுப்பா, ஒரு பக்கம் அப்படி வருது. இந்த எலுமிச்சை மரத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க, சென்சிட்டிவ், இது இப்படி தான் ஆகணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாத்துக்குடி பாருங்கள், இதுவுமே ஒரு பக்கம் கருகுது. நல்ல ஒரு மழை வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மரத்துக்கு. இங்கே பாருங்களேன், தெரியுதா? அதான் பொழுது போகிறதே தெரிய மாட்டேங்குது இந்த தோட்டத்துக்குள்ளே வந்து இப்படி நம்ம திரும்புது. ஆய் அரபிக்கம் பாருங்க, சீடு கொடுத்துருக்குது, சூப்பர்ரா. அரபிக்கம் பூவை பாருங்க, சிங்கிள் பெட்டில் தான்ப்பா வரும், வாசமாக இல்லை. சரி தங்கங்களா. மிஸ் இந்தியாவில் வெரிகேட்டட் லீஃப் பாருங்கள், சூப்பராக இருக்கா? சரி போய் நிறைய பிளான்ட் வந்து நம்ம பாட் பண்ணணும், ரெயின் லீவ்ஸ் எடுத்து ரீபாட் பண்ணி வைக்கணும், இந்த வேலையெல்லாம் இருக்குது. டியூஸ்டே வென்ஸ்டே தேர்ஸ்டேக்கு மேலே நம்ம நெக்ஸ்ட்டு சேல் போட்டது. இன் பிட்வீன் இப்போ இது பண்ணுறவங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக பதில் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க, என்ன கோச்சிக்காதீங்க. அப்புறம் ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர் என்னன்னு சிலதெல்லாம் நீங்கள் கேட்கும்போது தான் இவ்வளோ தான் ப்ரைஸு இதுதான் அப்படின்னு ஜிபே நம்பர் கேட்பாங்க, சொல்லிவிடுவோம். இப்போ பே பண்ணவா, இப்போ பே பண்ணவா, இப்போ பே பண்ணவான்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா பே பண்ணதுலேருந்து 7 to 10 days ஆகும். அப்போ நீங்கள் பேமெண்ட் போட லேட் ஆகிட்டே இருக்க சொல்ல நான் அனுப்புறதுக்கும் லேட் ஆகிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் அது சோல்ட் அவுட்டே ஆகிடும். நீங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருக்க சொல்ல கேள்வி கேட்பாங்க, சிஸ்டர் இது எவ்வளோ அமௌண்ட் என்னன்னு சொல்லுவோம்.
ஜிபே நம்பர் கேட்பாங்க. அப்போ ஜிபே நம்பர் பே பண்ணுறதுக்கு தானே கொடுக்குறோம். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பே பண்ணிடவா, இல்லை எப்போன்னு சொல்லுங்கள், அப்போ நான் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. எனக்கு என்னென்னா, என்னடா ஜிபே நம்பர் வந்து பே பண்ணுறது தானே கொடுக்குறோம். இது வந்து எல்லாருக்கும் நடந்தால் பரவாயில்ல, ஒரு 2-3% பீப்புளுக்கு மட்டும் இது நடக்குது. அப்புறம் சோல்ட் அவுட்டும் ஆகிடுது. அப்போ அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா கோச்சிக்கிறாங்க, ஏன் எனக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் தர்றதுடா சொல்கிறீங்கன்னா அதுக்குள்ளே எனக்கு முடிஞ்சு போயிடுதுடா, அப்போ நான் என்ன பண்ண முடியும்? சோல்ட் அவுட்னா சோல்ட் அவுட் தானடா போட முடியும். அவங்க மார்னிங் கேட்டிருப்பாங்க, அப்புறம் ஒரு 1 ஹவர் கழிச்சு மெசேஜ் பார்ப்பாங்க, நான் ஆமான்னு சொல்லியிருப்பேன், அதான் 1 ஹவர் கழிச்சு அவங்க பார்ப்பாங்க. ஸோ அதனால் தயவுசெய்து மெசேஜ் வைக்கும்போதே நீங்கள் அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம அனுப்பிடுவோம். இல்லைனா இந்த மாதிரி தான்ப்பா இருக்கும். ஸோ என்னை கோச்சிக்காதீங்க, பேமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி கேட்குறீங்க, நான் சொல்லிடுறேன். சொன்னோடனே நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கிட்டா பரவாயில்ல. அடுத்த நாள் வந்து சிஸ்டர் பே பண்ணிடட்டா சொல்லுங்கள், பண்ணிடட்டா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து நெக்ஸ்ட் டே கேட்குறதாவது பரவாயில்ல, ஆமாம் இல்லை முடிஞ்சிருச்சுன்னா சொல்லுவேன். அதில் கோச்சிக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. சரியா? நிறைய இருந்தால் பரவாயில்ல, நம்மளே வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நம்ம சேல் கொடுத்துட்ருக்கோம். அப்படிங்கும்போது கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். Okay, happy gardening.